அனைவருக்கும் வணக்கம். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு? இந்த ஆண்டுலையாவது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கா? தொழிலில் வியாபாரத்துலலாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குமா? குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்குமா? ஏன்னா கடந்த ஓராண்டு காலமாகவே நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். இது உண்மையா இல்லையா சிம்மராசி என்பர்களே? மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த 2025 நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்த்து செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் வரத்து எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே இருக்குது. தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துலேயும் ஒரு இதமான சூழ்நிலை இந்த டைமு நிலவும். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும் இது நாள் வரையிலும். அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுடைய ஆறுதல் தர்ற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு அஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியூர் பயணங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய மனதுக்கு ரொம்ப திருப்தி தர மாதிரி இருக்கும். பெரியவர்கள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. முக்கியமாக உங்களுடைய முன்னோர்கள் ரொம்ப உதவிகரமாக இருப்பாங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இந்த டைம் அமையும். உங்களுடைய நண்பருங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனையில் எங்கேயாவது மாட்டி விட்டுருவாங்க. யாராவது திடீர்னு வந்து வா எனக்கு கொஞ்சம் கடன் வாங்கி கொடு, எனக்காக ஜாமீன் போடு அப்படிங்கிற மாதிரி உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. நீங்களும் நம்மளுடைய நண்பன் தானே, நம்ம போய் எல்லாம் உதவி செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போய் ஹெல்ப் பண்ண போயிடுவீங்க. ஆனால் அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது நீங்கள் உதவி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய நண்பகமானவங்கக்கிட்ட சின்ன ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது சிம்மராசி அன்பர்களே. அதே மாதிரி தொழிலில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் இந்த ஆண்டில். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய பாக்கியெல்லாம் இந்த ஆண்டில் வசூலாகும். அது உங்களுடைய மனதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தி தர மாதிரி இருக்கும். தொழிலாளர்களை பார்த்திங்கன்னா அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுப்புவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் தொழிலாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்க மாட்டாங்க.
கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கேட்டிங்கன்னா அந்த பரிகாரங்கள்லாம் அவங்க எளிமையாக சொல்லுவாங்க. அதை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். சரி, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ அல்லது ஒரு புதிதாக ஒரு பொறுப்போ கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் வரவுக்கு ஏற்ற செலவுகளும் கொஞ்சம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க பிரச்சனையில் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் இழுத்து போட்டு நாங்கள் அதை சரி செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா பல பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியை பற்றிய ஒரு கவலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கஷ்டப்பட்டு படிப்பீங்க. கரெக்டாக அந்த எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க, புரிஞ்சு படிச்சுக்கோங்க. உங்களுடைய ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி உங்கள் சக மாணவர்கிட்ட பழகும்போதும் பேசும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது அவங்க ஒரு தவறு செஞ்சுருவாங்க, அதில் வந்து உங்களையே மாட்டி விடுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி மாட்டி விட்டாலும் நீங்கள் சாதாரணமாக விட மாட்டீங்க. இருந்தாலும் வீண் வம்பு பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முன்பு இருந்ததை விட இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் ஓரளவுக்கு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் இடத்துல இருக்கிறவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது உங்களுக்கு நன்மையை தரும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எப்படியாவது இந்த வேலையை செய்து முடிச்சிடணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் சாப்பிடாம கூட சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வேலையை இந்த டைமில் நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு செய்வீங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. காரமான உணவுகளையும் வெளி உணவுகளையும் கொஞ்சம் தவிருங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தொழிலில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த ஆண்டில் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடம்பரமாக கொஞ்சம் செலவு செய்வீங்க. பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேச்செல்லாம் கொஞ்சம் கடுமையாக பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பேச்சில் கொஞ்சம் இனிமையாக பேசுங்க. அந்த கடுமையான வார்த்தைகளை கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் பணிபுரிய இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. கசப்பான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்திக்காதீங்க. அதே மாதிரி குறிப்பாக எந்திரங்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக கையாளுங்க. இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்துல இருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதில் சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் போராடி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குதூகலமான சுப பலன்கள் இந்த ஆண்டில் கிடைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நண்பர்கிட்ட பேசும்போது குடும்ப விஷயங்களை அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். நீண்ட நாட்களாக இருந்த அந்த மன இறுக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆண்டில் தொழிலில் வியாபாரத்துலலாம் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொடர்பாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் இதனால் வரையிலும் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பாக ஏதாவது சின்ன சின்ன இடமாற்றமோ அல்லது பதவி மாற்றமோ அல்லது பண விஷயத்தில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேணாம். யாருக்காவது மணி அனுப்புகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அனுப்புங்க. அவசரப்பட வேணாம். அப்படி அவசரப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன நிதி இழப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்குகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால பேசியே வெற்றி காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். ஆனாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சிவபுராணத்தை சொல்லி சிவனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து சுபிட்சம் உண்டாகும். உத்தியோகமும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.